மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமர் வேட்பாளராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் என சென்னை புதுப்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் கூறுகையில், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமர் வேட்பாளராக மீண்டும் மூன்றாவது முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான். ஆனால் இந்தியா கூட்டணி சார்பில் பிரதமர் வேட்பாளர் இதுவரை யார் என்றே தெரியவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் மற்றவர்களை குறை சொல்லி ஆட்சிக்கு வர நினைப்பது ஏற்புடையதல்ல. ஐம்பது ஆண்டு ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் கட்சி செய்தது என்ன? தற்போது பாரத பிரதமர் பத்தாண்டு காலகட்டத்தில் பல சிறப்பு திட்டங்கள் நாட்டுக்கு அர்ப்பணித்துள்ளார். அதை பற்றி தெரியாமல் குறை சொல்லிக் கொண்டு வாக்கு சேகரிப்பது மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்தான் மூன்றாவது முறை ஆட்சியில் அமர்வார் என தெரிவித்தார்.
வணக்கம். நான் சேப்பாக்கம் மண்டலிருந்து கோழிக்கடை கஜா என்ற கஜபதி பேசுகின்றேன். அனைத்து சகோதரர்களுக்கும் பிஜேபி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டேன். இது தற்போது வேலை செய்தவர்கள் மிக உற்சாகமாக செய்து தமிழ்நாட்டில் பல தேர்தல்களை சந்தித்து விட்டோம். இப்போது ஆந்திராவிலே ஆந்திரா தெலுங்கானாவிலே தேர்தல் நடக்கின்றது. இந்த வேளையிலே கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை நாம் அமலாக்கத்துறையும் நீதிமன்றமும் மத்திய அரசாங்கம் கையில் தான் இருக்கின்றது என்று நினைத்தார்கள். அவர்கள் நினைத்தது தவறாகிவிட்டது. சுயமாக நீதிமன்றம் செயல்படுகின்றது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவால் தான் கெஜ்ரிவாலை விட்டார்கள். கெஜ்ரிவால் மது ஊழலிலே மதுபான ஊழலிலே அடைக்கப்பட்டு சிறையில் இருந்தார். ஆனால் மக்கள் மத்தியிலே ஏதோ பொய் கேஸ் போட்டு விட்டாங்கன்னு நினைச்சாங்க. உண்மையான வழக்கு அதாவது அமலாக்கத்துறையை தெரிவித்துட்டாங்க, நம்ம நீதிமன்றமும் தெரிவிச்சுட்டாங்களா. ஆனா ஏதோ ஒரு சான்ஸ் தேர்தலுக்காக இவர் தோத்துடுவாரோ ஜெயிச்சிடுவாரோ என்ற குறிக்கோளில் இவர் விட்டா இவர் ஜெயிச்சிடுவார் என்ற மன இதுவால தான் இவங்க போட்டாங்களே தவிர, நிச்சயமாக அவர் இரண்டாயிரத்தி ஆயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலிலே பாரத பிரதமர் தான், நரேந்திர மோடி தான் பாரத பிரதமர் என்று கூறிதான் நாங்கள் வாக்குகளை சேகரித்தோமே தவிர அமித்ஷாவோ நட்டாவோ யோகியோ என்று அவர்களை சொல்லி நாங்கள் வாக்கு சேகரிக்கவில்லை. அவர்களும் பாரத பிரதமர் தான் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலில் பிரதமர் என்று கூறி வாக்கு சேகரித்த ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தேசிய கூட்டணி அவர்களும் சேர்ந்து செய்தார்கள். இதில் ஒரு என்ன விஷயம் என்றால், நம்முடைய ராகுலும் இப்போ வந்தாரு, சிறையிலிருந்து வெளியில வந்தாரு, கெஜ்ரிவாலும் அமித்ஷாக்கோ நட்டாக்கோ இருக்குது, அப்புறம் யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு, இவர் விட்டுடுவாரு அவர் கொடுத்துருவாருன்றதெல்லாம் போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் அவர் தான் இருப்பாரு. அடுத்த பிரதமர் வாய்ப்பு இருக்குது. ஆகையால யாரும் அச்சப்பட வேண்டாம். நாடு நல்ல நிலையில் போகிறது. வெடிகுண்டு கலாச்சாரத்தை காட்டி பாகிஸ்தானை காட்டி எங்களை திருப்பாதீங்க. எங்ககிட்டயே ஆயுதம் இருக்குது, நாங்களும் துணிஞ்சவங்க தான், எதுக்கு அச்சப்பட மாட்டோம். நாங்க எந்த காரணத்துக்கொண்டும் தமிழக இந்துக்கள் இந்து இந்த நாட்டை யாரும் ஆள விட மாட்டோம். ஆள்கரை அது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆளும். ஆனால் மற்றவர் ஆள முடியாது. அதாவது அனைவர் மேலும் ஊழல் இருக்கின்றது. கெஜ்ரிவால் மேல ஊழல் இருக்குது, முன்ன இருக்கிறவங்க மேல ஊழல் இருக்குது. அதெல்லாம் நிலுவையில் உள்ளது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மேல ஜூலை மேல ஆரம்பம் ஆகிடும். அதுக்குள்ள கெஜ்ரிவால் சும்மா சிங்கம் போல சீறி வராரு, அது பூனையா அது பதுங்கி இருந்தது. இப்ப புலி இப்போ சிங்கம் போல சீறி வருது. ஆனா ஒண்ணு இல்லை, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்துக்குள்ள மறுபடியும் சிறைக்கு தான் போக போறாரு. அமலாக்கத்துறையும் அத நீதிமன்றமும் மத்திய அரசாங்கத்திடம் இல்லை என்றதை நிரூபித்து விட்டார்கள். இதிலிருந்து நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிகள் யாரையும் பழிவாங்கவில்லை. குற்றவாளிகளே தான் குற்றவாளி பழிவாங்கப்பட்டவர்களே தவிர குற்றவாளிகள் அற்றவர்களை பழிவாங்கவில்லை. ஆனாலும் சிலர் ஆளும் மாவட்ட மாநிலங்களில் அவர்கள் தன் இச்சையால் கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இரு ஜூலை மாதம் வந்த பிறகு அந்த கட்டு அவிழ்த்து விடப்பட்டு பல சிறைக்கு போவது நிச்சயம், பல பதவி போரி போவது நிச்சயம். ஆகையால் யாரும் அச்சப்படாதீங்க. தெலுங்கு వాళ్ళంతా తెలుగు, ఆంధ్ర, తెలంగాణ ఆ దేశాల ఉండే వాళ్ళ భారత ప్రదమர் నరేంద్ర మోడీకి వాక్కుகளை వేయవల, దామర చిన్నத்தில் వేయాల. మీరు ఒకరు చెప్పినాలు వినవద్దు. నిశ్చయంగా భారత ప్రதమர் నేస్తాదా దేశం బాగా ఉండు, దేశాలు ఉండే వార్త సంతోషం ఉండు, దేశాల నెమ్మది ఉండు, ఎదిర్పు ఉండదు. ఏది బయట மற்ற மாநிலம் నుంచి మన తాకేదానికి రాముండదు. ఏ నొప్పి వస్తాలో కరోనా వచ్చింది, చల్లగా పోయింది. దిల్లు గిల్లు వచ్చింది, చల్లగా పోయింది. ఆ మాది நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எந்த நோய் வந்தாலும் சரி, எந்த எதிர்ப்பு வந்தாலும் சரி, அனைத்துக்கும் தயாராக இருக்கிறார். அவர் பிரம்மனால் உருவாக்கப்பட்டவர். அவர் நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றி பெறுவார். அவர்தான் பிரதமர். இங்கே அண்ணாமலையார் தான் முதல்வர் என்று கூறிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுவது கோழிக்கடை கெஜா என்று கெஜபதி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.